உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
thala ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ப்ரெஸ் ரிலீஸ் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று திருப்பூரில் ஒரு பாஜக சார்பில் ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அஜித் ஃபேன்ஸ் நூறு பேர் பாஜக கட்சியில் சேர்ந்துட்டாங்க அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா தமிழிசை அவர்கள் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, அஜித் எப்படி சினிமாவில் இருந்துட்டு எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுறாரோ அதே மாதிரி தான் அஜித் ஃபேன்ஸும். ஸோ அஜித் ஃபேன்ஸ் எல்லாருமே சேர்ந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டில் தாமரை மலர செய்வாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க பேசியிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அஜித்துக்கும் அரசியலுக்கும் முடிச்சு போட்டு பல டாக் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாஸில் போயிட்டு இருந்துச்சு. இந்த டாக்குக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா அஜித் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அஃபிஷியலாக ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று இது பண்ணியிருக்காருங்க. ஸோ அதில் அவர் என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, தல அஜித்துக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, எந்த ஒரு ஐடியாஸ் பிளானும் கிடையாது. தல அஜித்துக்கு பார்த்தீங்கன்னா அரசியல் குறித்து எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது. ஸோ டேரெக்டாகவோ இன்டெரக்டாகவோ பொலிட்டிக்கலில் நுழையிறதுக்கான எந்த ஒரு ஐடியாவும் பிளானும் கிடையாது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ரொம்பவே தெளிவாக இதில் குறிப்பிட்டிருக்காரு நம்ம thala ajith அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இவர் பார்த்தீங்கன்னா அவருடைய பெயரையோ புகைப்படத்தையோ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொலிட்டிக்கல் மீட்டிங்லையும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, அரசியலில் அவருக்குன்னு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு எல்லாமே இருக்குது. ஸோ அதை பார்த்தீங்கன்னா அவர் யார் மேலுமே திணிப்பது கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்றவருடைய கருத்தையும் அஜித் மேலே திணிக்க விட்டதும் கிடையாது. என்னுடைய ரசிகர்களும் இதே மாதிரி தான் இருக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அரசியல் கருத்து உங்களுடையதாகவே இருக்கட்டும் அப்படின்னு ரசிகர்கிட்ட சொல்லியிருக்காங்க. என்னுடைய பெயரையோ என்னுடைய புகைப்படத்தையோ எந்த ஒரு அரசியல் நிகழ்வுலையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஃபேன்ஸுக்கும் சொல்லியிருக்காருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் சில விஷயங்களையும் சொல்லியிருக்காரு. நல்லா படிங்க, உங்களுடைய ஜாப்லையும் பிஸ்னஸ்லையும் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள், லா அண்ட் ஆர்டரை ஒபே பண்ணுங்கள், உங்களோட ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா இருங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தலை ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா thala ajith அவர்கள் அவருடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. தலை ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, எல்லா மக்களுக்குமே பார்த்தீங்கன்னா thala ajith அவர்கள் இவ்வாறு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். சரி, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.